வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன நிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்கள் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகள் வெற்றி கிடைக்கட்டும். அதுக்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 25ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நவமி திதி காணப்படுது. இன்றைய நாளில் மாலை 6:38 வரைக்கும் சதய நட்சத்திரமும் அதுக்கு பிறகு புரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் வைத்திருதி நாம யோகம் இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில், அதாவது அதிகாலை 4:14 வரைக்கும் தைத்துளை கரணமும், அதற்கு பிறகு நாள் முழுவதும் கரசை கரணம் இருக்குது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா மாலை 6:58 வரைக்கும் சித்த யோகமும் அமிர்தாதி யோகமும் இருக்கு. அமிர்த சித்த யோகமும் இருக்கு. அடுத்து இன்றைய நாளுக்கான சூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு திசையில் சூலம் இருக்கு. இப்போ வடக்கு திசையை நோக்கி தேவை இருப்பின் முக்கியமான பயணம் செல்ல இருக்கிறவங்க பாலை தானமாக கொடுத்து சொல்லலாம். இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலை 9:30 முதல் 10:30 வரையும், மாலை 4:30 முதல் 5:30 வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் 12:07 முதல் 1:40 வரை ராகு காலமும், காலை 7:26 முதல் 9 மணி வரை யமகண்டமும், காலை 10:33 முதல் 12:07 வரை குளிகை நேரமும் இருக்குது. அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இது பொது பலன் தான் நாங்கள் எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். பொது பலன் அப்படின்னு சொல்லும் போது ராசி அப்படிங்கிறது உடல், லக்னம் என்றது உயிர். அப்போ எப்பவுமே லக்னத்தையும் பாருங்க, ராசியையும் பாருங்க, ரெண்டும் சேர்ந்தா தான் மனிதன். இவனுக்கு மனம்னு ஒன்று சேருது, அப்போ தான் மனிதனாக இருக்கிறான். இப்போ இந்த உயிரினமாக மாறி மனிதனாக மாற மனம்னு ஒன்று இருக்குது. அப்போ எப்பவுமே பலன் சொல்லும்போது ஏன் ராசி எல்லாருமே கேட்டாலும் எங்கே போனாலும் சரி கேட்டுருவாங்க, மேச ராசிக்கு எப்படி இருக்கு, கன்னி ராசிக்கு எப்படி இருக்கு, என்னத்தை சொல்லியும் போஜனம் இல்லை. என்னன்னு சொன்னால் ராசியை மட்டும் பார்த்தா உங்களுக்கு சரியான துல்லியமான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ராசியும் தெரிஞ்சு கொள்ளுங்க, லக்னத்தையும் தெரிந்து கொள்ளுங்க, அதே நேரத்தில் தசாபுத்தி என்ன சொல்லுதுங்கிறதையும் பார்த்து கொள்ளுங்க. அந்த தசாபுத்தி இந்த நாளையும் தெரிந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நாங்கள் சொல்கிற பலன் உங்களுக்கு துல்லியமாக வேலை செய்ய ஆரம்பிச்சு விடும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால், இல்லை குடும்ப அங்கத்தினர், உங்களுடைய மேசராசியில் பிறந்த அனைத்து குடும்ப அங்கத்தினர்கள் உட்பட நீங்களும் இன்றைக்கு கவனமாக இருக்கணும். எந்த ஒரு வேலை செய்தாலும் வீட்டில் தான் இருக்கிறோம், நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம்னாலும் கவனமாக இருங்க. சமையல் செய்கிறவங்களும் கவனமாக இருங்க. வாகனங்கள் வெளியே போகிறவங்க கவனமாக இருங்க. தொழில் செய்கிற இடத்துல ஆபத்தான தொழில்களில் ஈடுபடுறவங்க, ரசாயனம் தொழிற்சாலை, மின்சாரத்தில் வேலை செய்கிறவங்க, உயரமான கட்டிடங்களில் வேலை செய்கிறவங்க, எந்திரத்தில் வேலை செய்கிறவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட, மின்சாரம் சம்மந்தப்பட்ட தொழிலில் வேலை யாராக இருந்தாலும் இன்றைக்கு பொறுமையையும் அவதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், புத பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கருணா யோகாதிபதியையும் வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமைந்துவிடும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நாளாக திருமணத்துக்கு வரன் தேடிக்கிட்டு இருப்பீங்க, அதுக்கான வாய்ப்பு. உங்களுடைய தம்பி தங்கைக்கு வரன் தேடி இருப்பீங்க, அதுக்கான ஒரு வாய்ப்பு. நீண்ட நாளாக குழந்தைக்காக வேண்டி முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதுக்கான வாய்ப்பு. உங்கள் கணவன் மனைவி இடையிலே அந்நியோன்யங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு. இருந்த மனக்கசப்புக்கெல்லாம் தீர்ந்து அந்நியோன்யங்கள் பெருகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட நண்பர் மூலியமாகவோ உறவர் மூலமாக பங்குதாரர் மூலியமாக உங்களோட வேலை செய்வர், உங்களுடைய கல்வி கற்க மூலியமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இன்றைக்கி நன்மை நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு மகாலட்சுமி, செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், அவரோடு இவங்களோட குலதெய்வம் கருணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய நன்மைகள் அதிகமாக பெருகி நீங்கள் அதை தக்க வைத்துக் கொள்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா கடன் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அதே நேரத்தில் தொழில்கள் செய்பவர்கள், சொந்த தொழிலாக இருக்கலாம், இன்னொருத்தர் தொழில் செய்பவராக இருப்பவர்கள், கல்வி கற்பவர்களாக இருக்கலாம், அந்த இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் சுற்றி உள்ள நண்பர்களையோ உங்கள் கூட வேலை செய்பவர்களோ உங்கள் பங்குதாரர்கள் விஷயங்களை பிரச்சனை வரலாம். உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கல்வி கற்கிறவங்கன்னா ஆசிரியர், அல்லதுன்னு சொன்னால் வேலை செய்கிறவங்கன்னு சொன்னால் மேனேஜர்னு சொல்லக்கூடிய முகாமையாளர், உயர் அதிகாரிகள், இவங்க மூலியமாக சில பிரச்சனைகள் தடைகள் உங்களுக்கு வரலாம். அதனால் அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக போங்க. அதே மாதிரி எதிரிகள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. இப்போ இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். அதே நேரத்தில் உடல் சம்பந்தப்பட்ட ரீதியாக ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் உபாதைகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவர் நாளுங்க, அது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், புத பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துல ஏதாவது பாக பிரிவனில் ஏதாவது முரண்பாடுகள் இருந்தால் அமைதியாக விட்டுருங்க. அதே நேரத்தில் பூர்வீக சொத்து சம்மந்தமாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சா அந்த விஷயத்தையும் அப்படியே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்கள். காதல் விவகாரங்களை கவனமாக இருங்கள். உங்களுடைய தேவைக்காகவோ களியாட்டங்களுக்காக வெளியே போகணும்னு நினச்சிங்கன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்து கொள்றதுக்கு உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான் சந்திர சூடேஸ்வரர் அல்லது பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய அம்பாள் முத்துமாரியம்மன்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் ஆதிபராசக்தி இவங்களுடைய வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்நாடக யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் யோகங்கள் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யோகன்ற நன்மைன்னு சொன்னோன்னே அவங்க ஏதாவது எனக்கு குணம் தருவாங்களா, இல்லை அவங்க மூலிமா ஒரு வெற்றி கிடைக்குமான்னு கூட இல்லை. நீண்ட நாளாக ஒரு தாய் ஒரு நோயினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தால் அதுக்கு நீங்கள் செலவழிச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க நோயிலேருந்து குணப்பட்டு வர்றது, அவங்களால அந்த அப்படி ஒரு நன்மையும் இருக்குது. எங்களுக்கு செலவு கட்டுப்படுத்தப்படுது. இல்லைன்னா அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது தீர்ந்து சுகமான ஒரு முறை ஏற்பட போகுது. அப்போ தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு, காணி, வாகனம், சொத்துக்கள் வாங்குறது, அது சம்பந்தமாக ஒரு லாபத்தை பெறுறது, அந்த இதில் நம் பெருக்கும் இருப்புகள் பெருக்கக்கூடிய, சேமிப்புகள் பெருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அது மாதிரி கணவன் மனைவி இடையிலே அந்நியோன்னியங்கள் பெருகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மை ஆக்கிக்கொள்ளவும் பெருக்கிக் கொள்றதுக்கும் நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வம் கருணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் எல்லாமே நன்மையாக நடக்கும். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள், வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் முயற்சி வந்து ஒரு வாழ்க்கையினுடைய கல்வி கற்கிறவங்க மேல் கல்வி கற்பிக்கவோ இல்லது கல்வி கற்கவோ அல்லது தொழில் மாற்றங்களோ இடமாற்றங்களோ வீடு மாற்றங்களோ ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சியிலெல்லாம் இன்றைக்கி ஒரு சிறு தடைகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அந்த விஷயங்களில் சரியான முறையில் கையாளுறது நன்மையை தரும். அதே மாதிரி தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை அவர்கள் மூலியமாக உங்களுக்கு எல்லா இந்த விஷயங்களை கவனமாக இருங்க. ஒரு பயணம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்கள். இந்த பயணம் போகிறதுனால நன்மை இருக்குதா, போயிட்டு வர்றதுனால ஏதாவது நடக்க போகுதாங்கிற யோசித்து பார்த்துட்டு அந்த பயணங்களை போகிறது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா துலா ராசி நேயர்களே, இன்று எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பங்கிற நேரம் குழந்தை, ஆண் வாரிசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் இருக்கிற சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், அவசரப்பட்டு சேமிப்புகளை கொண்டு போய் அதை செய்ய போகிறேன் இதை செய்யணும்னு செலவழிச்சிடாதீங்க. நகைகளை கொண்டு போய் அடகு வச்சிடாதீங்க. அடுத்த மூணாவது விஷயம், உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளில் இன்றைக்கி கவனம் தேவை. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதினு சொல்லப்படுற மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் நீங்களாக இருங்க, அமைதியாக இருங்க, தியானம் பண்ணுங்க, கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு அமைதியை தரக்கூடிய விஷயங்களை மட்டுமே சிந்திங்க. என் வாழ்க்கையில ஏன் அது நடக்கலை, நான் இதை செய்யணும்னு நினச்சேன் இது நடக்கலைங்கிறது எதுவும் சிந்திக்காமல் இருந்தாலே, அதே மாதிரி உங்களை இதை நான் செய்ய போகிறேன்னு இன்றைக்கி செய்யாமல் இருந்தாலே இன்னைக்கு நாள் நல்லாயிருக்கும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் ராசி அல்லது லக்னா, விருச்சிக ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், ஆஞ்சநேயர் வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து தனுசு ராசி நேயர்கள், இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள், முதல்ல உங்களுடைய செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. இந்த செலவு தேவையா? செலவு இல்லாமல் வாழ முடியாது. இருந்தாலும் செலவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்க. இந்த செலவுனால என்ன நடக்க போகுது, இதனால என்ன நன்மை அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு அந்த செலவை செய்யுங்க. வீண் விரயங்கள் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீண் விரயங்கள் பண்ணாதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடு தொடர்போடு நீங்கள் எதை செய்தாலும் இன்றைய நாளில் வெற்றி கிடைக்கும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உறக்கம், நிம்மதியான உறக்கங்கள்லாம் வரும். கடல் கடந்து இருந்து ஏதாவது ஒரு யோகம் உங்களுக்கு வந்து சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. செலவை மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க, மற்ற நன்மைகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கொள்ளுங்க. முக்கியமாக ரெண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்ப்புன்னு சொல்லும்போது நிறைய விஷயம் இருக்குது. வீடு இருக்குது, வாணி இருக்குது, வரவு இருக்குது, பணம் இருக்குது, லாபம் இருக்குது, செலவு இருக்குது, பேமெண்ட் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லா விஷயத்தையும் இன்றைக்கி பொறுத்துக்கிட்டு என்ன வருதோ அதில் திருப்தி அடைஞ்சிங்கன்னா இந்த நாள் நல்லா இருக்கும். கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்ப்பும் கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. ரெண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அக்கா அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் இன்றைக்கி பார்த்துக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயம் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, மகாலட்சுமி வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தொழிலில் முன்னேற்றம், குழந்தைகள் அதாவது தொழிலில் எந்த தொழில் செய்துக்கிட்டு இருந்தாலும் அதில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அதில் வெற்றிகள், மேலே படிப்புகள், பதவி உயர்வுகள், இப்போ எதிர்பார்த்த வருமானங்கள்லாம் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. நோயிலிருந்து விடுபடக்கூடிய நாளாக இருக்குது. குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபட்டுருவாங்க. குழந்தை பாக்கியங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாகவும் பெருக்கிக் கொள்றதுக்கும் விநாயக பெருமான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களுடைய குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு விடயத்தை இன்றைக்கி செய்யணும்னு நினச்சா அந்த விடயத்தை இன்றைக்கி அமைதியாக வச்சுக்கிட்டு உங்களுக்கான நாள் வரும்போது வெளியிடும் போது உங்களுக்கான வெற்றி கிடைக்கும். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்க சூரிய பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், இவங்களுடைய குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. நம்ம மனம் அது செம்மையானா அப்படிங்கிற படிமுறைக்கு கீழே அதில் மனங்களி சிறப்பு இயக்கம், உடல், உயிர், சீவகாந்தம், கருமையம், மூளை, அது வரைக்கும் இன்னைக்கு பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிறது உள்ளம். இது என்ன மனசுனா என்ன, உள்ளம்னா என்ன, குழப்பம் வரும். மனம்ங்கிறது எல்லா ரீதியாகவும் செயற்படக்கூடியது. உள்ளம்ங்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை நிறைய அனுபவங்களையும் அனுபவங்களையும் பெற்றிருப்பீங்க. இந்த அனுபவமும் அனுபவங்களும் உங்களுக்கு அந்த மனதில் போய் பதிகிற ஒரு இடம் இருக்குது. அந்த பதிவுறது வந்து சரியான முறையில் பதிஞ்சாதான் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய பல முடிவுகளை எடுக்கிறதுக்கான வழிகளை அது உங்களுக்கு தெளிவாக கொடுக்கும். அப்போ எப்போ நீங்கள் வந்து அந்த பதிவுகளை சரியாக செய்யாமல் விடுறீங்களோ, இந்த மனம் செயற்பாடு ஏதோ ஒரு வீட்டில் பாதிக்கப்பட்டு பதிவுகள் சரியாக இல்லை அப்படின்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் தவறான முடிவுகள் எடுத்து தவறான பாதைகளுக்கு போகிறதுக்கான வழிகள் இருக்குது. அப்போ மனம்ங்கிறது தெளிவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஒரு ஆங்கில இன்புட்டுன்னு சொல்லுவாங்க. கரணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், உபயோகிக்கிறவங்களுக்கு input device, output device. அதே மாதிரி உங்களுக்குள்ளே நீங்கள் சேமிக்கக்கூடிய விஷயங்களை, நல்ல விஷயங்களையும் நல்ல பதிவுகளையும் நீங்கள் சேமிக்கும் போது அது உங்களோட சன்னதிக்கே ஒரு நன்மையை செய்து கொடுக்கும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.